ஐம்பதாவது மிதிவண்டியாக இந்த மிதிவண்டி இன்று வழங்கி வைக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த விஜி அண்ணா அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மிதிவண்டிகளை அன்பளிப்பு செய்கிறார். அவர் வழங்கிய ஐந்து மிதிவண்டிக்கான பங்களிப்பில் முதலாவது மிதிவண்டி வவுனியாவைச் சேர்ந்த ஏழை மாணவனுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இன்று ஆஸ்திரேலியாவில் தனது நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு அண்ணன் விஜய் அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இன்று அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பில் வவுனியாவில் சிறப்பான இடம் ஒன்றில் பத்தாயிரம் ரூபாய்க்கு உணவும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அந்த காணொலி இன்னும் சில நிமிடங்களில் எமது டிக்டாக் தளத்தில் பார்வையிடலாம். எனவே இந்த உதவியை வழங்கி வைத்த அன்பு அண்ணன் விஜய் அவர்களுக்கும் அக்கா அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவநேசன் மேகலா.
தம்பியோட பேர்?
சுமன்.
உங்களோட எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார் தம்பி?
ஆமாண்டன்
நாலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
கல்நாட்டு குளமாத்தாக படம்.
கல்நாட்டுக்குளம். உங்களோட ஸ்கூல்லேருந்து உங்களோட வீட்டுக்கு எவ்வளவு தூரம் வரும் நீங்கள் பயணிக்கிறீங்க ஸ்கூலுக்கு?
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோமீட்டரும் எப்படி போகணும் நீங்கள் ஸ்கூலுக்கு?
நடந்து.
நடந்து போகிறது.
ஓ.
உங்களுக்கு இந்த சைக்கிள் இல்லாமல் ஸ்கூலுக்கு நடந்து போகிறது எப்படி கஷ்டமாக இருக்கும்?
நான் போவேக்க பெல் அடிச்சிடும்.
பெல் அடிச்சிடும். ஸ்கூலுக்கு போகிறதும் நடந்து வர்றதும் நடந்து தான் வர்றீங்களா? அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
சிவநேசன் மேகலா.
தம்பியோட பேர்?
சுமன்.
எங்கே இருக்கிறீங்க?
கல்யாண நகர்.
தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
நாலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல்?
கல்லாண்டகுளம் ஆத்தாக பாடசாலை.
நானக்குளமான. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது எப்படி? ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது
போவேக்க விடிய நடந்தான் போகிறது, லேட் ஆயிரும். டீச்சராக்கள் அடிப்பாங்களாம், பேசுவாங்களாம். வரைக்கையும் நடந்தான் வாரது.
எத்தனை கிலோமீட்டர் வரும் உங்களோட ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு?
அது ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து போயிட்டு தான் வரவர்.
ஓ
சைக்கிள் இல்லாமல் காலமேல மார்னிங் போயிட்டு வர்றதுக்கு லேட்டாகும் தான்.
ஓ லேட்டாக தான் டீச்சராக்கள் பேசுவாங்க. சில நேரம் அடி விழுமாம், புள்ள வந்து சொல்லுவார் வீட்டை.
இப்படி லேட்டாகி இந்த மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்காகத்தான் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தின் உதவி வழங்கும் கரம் திட்டம் பதினாறின் கீழ் இந்த சைக்கிளை உங்களுக்கு லண்டனில் வசிக்கிற சந்தன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
ம் ம் ம்
இந்த சைக்கிளை அவர் உங்களுக்கு வழங்கினதுக்கு நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அவருக்கு மிக்க நன்றி என்று தான் சொல்லணும். ஏனெண்டா எங்களுக்கு கஷ்டமண்டபடியாக தானே அவர் தந்திருக்கிறாரு. நன்றி.
ஓகே, இவர் இப்படி சைக்கிள் உங்களுக்கு வள
ஆயிரத்தி நன்றி சொல்றீங்க.